Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணத்தில் எத்தனை வகை இருக்குது, தமிழ் எழுத்து வந்து எத்தனை வகை இருக்குது, முதல் எழுத்துனா என்ன, சார்பெழுத்துனா என்ன அப்படிங்கிறத அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ அமைய போகுது. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். தமிழ் மொழியில் வந்து இலக்கண வகைகள் வந்து அஞ்சு வகை இருக்குது. ஒன்று எழுத்து இலக்கணம், ரெண்டு சொல் இலக்கணம், மூணு பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தில் வந்து அகப்பொருளும் இருக்குது, புறப்பொருளும் இருக்குது. நாலு வந்து யாப்பு இலக்கணம், அஞ்சு அணி இலக்கணம். இந்த அஞ்சு வகை இலக்கணம் தான் வந்து தமிழ் மொழியில் இருக்குது. எழுத்து ஒலி வடிவத்தில் பேசக்கூடியதும் எழுதக்கூடியதும் வந்து எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடுவோம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துன்னு. ஒலி வடிவில் பேசக்கூடியதும் எழுதப்படுவதும் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து எழுத்துக்களோட இரண்டு வகை. எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு ரெண்டு வகை. முதல் எழுத்து அப்படிங்கிறது என்ன என்னன்னா உயிரெழுத்து பன்னெண்டு, அதாவது அகரத்துலேருந்து ஔகாரம் வரைக்க உள்ள பன்னெண்டு எழுத்து, இக்குலேருந்து இன்னு வரை உள்ள பதினெட்டு மெய் எழுத்து, ரெண்டையும் சேர்த்தா முப்பது எழுத்து வருது இல்லையா? அந்த முப்பது எழுத்துக்களும் தான் முதல் எழுத்து. உயிர் எழுத்தில் வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. உயிர் எழுத்தில் உயிர் குறில் அப்படிங்கிற பார்ட் ஒன்று, உயிர் நெடில் அப்படிங்கிற பார்ட் ஒன்று. உயிர் எழுத்தில் வந்து உயிர் குறில் எழுத்து வந்து அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்னா அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய அஞ்சு எழுத்துக்கள் வந்து உயிர் குறில் எழுத்துக்கள். உயிர் குறில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு என்னென்னா ஒரு மாத்திரை. அடுத்து உயிர் எழுத்தில் வந்து உயிர் நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழு இருக்குது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய எழுத்துக்கள் வந்து உயிர் நெட்டெழுத்துக்கள் அல்லது உயிர் நெடில் எழுத்துக்கள். இந்த உயிர் நெடில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு வந்து இரண்டு மாத்திரை. உயிரெழுத்து முடிச்சாச்சு. அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய் என்னும் சொல்லுக்கு உடம்பு என்று பொருள். மெய் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து உடம்பு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதோட உண்மை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இங்கே வந்து இலக்கணங்கிறதால மெய் என்ற சொல்லுக்கு உடம்பு என்ற பொருள் அப்படின்னு கொடுத்துருக்கோம்.
மெய்யெழுத்துக்களின் இயற்கை வடிவத்தை பற்றி தொல்காப்பியரே வந்து அவரோட நூலில் தொல்காப்பியத்தில் முதல் டாபிக்கான நூன் மரபுலேயே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. மெய்யெழுத்துக்களின் இயற்கை வடிவம் புள்ளியோடு எழுதப்படுவதாகும் என்பதனை தொல்காப்பியர் மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையல் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து வந்து இக்குலேருந்து இன் வரை உள்ள பதினெட்டு எழுத்துக்கள் தான் மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டை வந்து மூவினமாக பிரிப்பாங்க. அது என்னென்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிற மூணு இனமாக மூ வகையாக பிரிப்பாங்க. மெய்யெழுத்தோட மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. அடுத்து வல்லின எழுத்துக்கள் வன்மையாக தோன்றி ஒலித்ததால் வல்லினம் எனப்பட்டது. வல்லினம் என்பதற்கு வன்கணம் என்ற பெயரும் உண்டு. வல்லின எழுத்துக்கள் அப் என்னென்ன அப்படின்னு கேட்டால் உடனே நம்ம சொல்லிடுவோம் கசடதபர. ஞயன இடையின எழுத்துக்கள்னால் என்னென்னா எரள வளல, மெல்லின எழுத்துக்கள்னால் ஞயன நமன அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அப்படி கிடையாது. வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. வல்லின வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து மார்பு. அடுத்து மெல்லின எழுத்துக்கள் மென்மையாக தோன்றி ஒலிப்பதால் மெல்லினம் எனப்பட்டது. மெல்லினம் அங்கே வந்து வல்லினத்துக்கு எப்படி வன்கணம் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சோ அதே மாதிரி மெல்லினத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் என்னென்னா மென்கணம் அப்படிங்கிற பேர் இருக்குது. மெல்லின எழுத்துக்கள் இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு. அடுத்து இடையின எழுத்துக்கள் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் நடுத்தரமாக ஒலிப்பதால் இடையின எழுத்துக்கள் எனப்பட்டன. ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்ட்லியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கிறதால வந்து இந்த எழுத்துக்கள் வந்து இடையின எழுத்துக்கள். இடையினம் என்பதற்கு அங்கே வல்லினத்துக்கு எப்படி வன்கணம் என்ற பேர் இருந்துச்சோ, மெல்லினத்துக்கு எப்படி மென்கணம் அப்படிங்கிற பேர் இருந்துச்சோ, அதே மாதிரி இடையினத்துக்கும் இடைக்கணம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இடையின எழுத்துக்கள் வந்து தோன்றும் இடம், பிறக்கும் இடம் வந்து கழுத்து. அடுத்து இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இல், இல். இது வரைக்கும் வந்து நம்ம முதல் எழுத்துக்களில் உயிரெழுத்து மெய்யெழுத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து சார்பு எழுத்துக்கள் அப்படிங்கிற பகுதிக்குள்ளே போகிறோம். சார்பு எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்னென்னா முதல் எழுத்தை சார்ந்து தோன்றுவதனால சார்பெழுத்துக்கள் எனப்பட்டன. சார்பெழுத்துக்களுக்கென்று தனித்த ஒரு எழுத்து வடிவம் கிடையாது. அவை உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் அடிப்படையாக கொண்டு பிறப்பதனால் சார்பெழுத்துக்கள் எனப்பட்டன. சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படிங்கிற பத்து பத்து வகை சார்பெழுத்துக்களில் இருக்குது. முதல்ல உயிர்மை. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் இணைந்து பிறக்கும் எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள். சில பேர் வந்து அவசரத்தில் சொல்லிட்டு வருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, உயிரும் மெய்யும் சேர்ந்தது வந்து உயிர்மெய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து தவறானதாக போயிடும். எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன் பாருங்கள். இல் ப்ளஸ் அ அப்படின்னா அதில் வந்து இல் வந்து மெய்யெழுத்து, அ உயிரெழுத்து, ல அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து தோன்றுது. அதே உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தோன்றுனுச்சுன்னா, இணைஞ்சிச்சுன்னா அது வந்து ஒரு வார்த்தை பதம் கிளவியாக மாறிடும். பாருங்க, அங்கிறது உயிரெழுத்து, இல்ங்கிறது வந்து மெய்யெழுத்து, அதை சேர்த்தா அல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிறந்துரும். அதுக்கு வந்து இரவு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ககரம் முதல், அதாவது க முதல் நவ் வரையான இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்தது ஆயுதம். தமிழ் மொழியில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இந்த மூணு எழுத்துக்களை தாண்டி ஒரே ஒரு எழுத்து வந்து தனித்த ஒரு எழுத்து இருக்குது. அது வந்து என்னென்னா அது ஆயுத எழுத்து தான். தமிழ் மொழியில் உயிர், மெய், உயிர்மெய் ஆகிய எழுத்துக்களை தவிர தனித்த ஒரு எழுத்துண்டு, அஃது அது அஃகு என்னும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை வந்து ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒவ்வொரு கால அளவு இருக்குது, ஒலிக்கும் கால அளவு. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு பார்த்திங்கன்னா அரை மாத்திரை. ஆயுத எழுத்துக்கு வந்து வேறு பெயர்கள், ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் வந்து என்னென்னா தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம் ஆகிய வேறு பெயர்கள் வந்து ஆயுத எழுத்திற்கு உண்டு. ஆயுத எழுத்தோட பிறப்பிடம் வந்து தலை. அடுத்தது அளபடை. ஓய் அளபடை செய்யுளில் ஓசை குறையும் போது சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது அளபடை.
செய்யுளில் வந்து ஓசை குறையிறப்ப வந்து அந்த சொல்லோட முதலிலேயோ இடையிலேயோ இறுதியிலேயோ வந்து உயிர் நெட்டெழுத்துக்கள் உயிர் நெட்டெழுத்துக்கள் வந்து அளபெடுக்கிறது வந்து அளபடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளபடை என்னும் சொல்லுக்கு நீண்டு ஒலித்தல் என்பது பொருள். சான்று அம்மா. இப்போ அம்மா வந்து அருகில் இருக்கப்ப வந்து அம்மா எம்மா அப்படின்னு சொல்லுவோம். அதே தூரத்தில் இருந்தால் நீண்டு ஒலிக்கும் இல்லையா, அதுதான் அளபடை. உயிர் அளபடை. உயிர் அளபடை செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிப்பதனை குறிக்க அதற்கு இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். நல்லா கவனிங்க. செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள், உயிர்மை நெட்டெழுத்துக்கள் கிடையாது, உயிர் நெட்டெழுத்துக்கள் அந்த ஏழு சொன்னோம்ல, இரண்டு மாத்திரை அளவுன்னு, அந்த ஏழு மாத்திரை அளவுக்கு வந்து அந்த ஏழு சாரி அந்த ஏழு லெட்டர்ஸ் வந்து அளவில் நீண்டு ஒலிக்கிறப்போ அதுக்கு இனமான எழுத்துக்கள் வந்து ஒலிக்கும் அப்படிங்கிறது வந்து உயிர் அளபடை. உயிர் அளபடையிலே வந்து மூணு மூணு வகை இருக்குது. ஒன்று செய்யுளிசை அளபடை, ரெண்டு இன்னிசை அளபடை, மூணு சொல்லிசை அளபடை. முதல்ல செய்யுளிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பது செய்யுளிசை அளபடை. ஏற்கனவே சொன்னோம்ல, நெட்டெழுத்து ஏழு. ஆனா அ வரும், ஈனா ஈ வரும், ஊனா குறில் ஊ வரும். அது மாதிரி உயிர் நெட்டெழுத்துக்களுக்கு வந்து அதற்கு இனமான எழுத்து வந்து அளபடைக்கு வரும். செய்யுளிசை அளபடைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. மொழி முதல் செய்யுளி மொழி முதல் செய்யுளிசைக்கு செய்யுளிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு. அந்த மூணு இடம் சொன்னோம்ல, மொழிக்கு முதல், மொழிக்கு இடை, மொழிக்கு கடை, அதாவது இறுதி, அந்த மூணு இடத்துலையும் வரும்னு சொன்னோம்ல. அந்த மொழி முதல் செய்யுளிசை அளபடைக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள். கலர் கலர் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு அதற்கு இனமான குறில் ஓ வந்திருக்கு. அது மொழிக்கு முதல்ல இருக்கிறதால மொழி முதல் அளபடைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து வந்து மொழி இடை, மொழி இடை செய்யுளிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு வந்து உரா. இதை வந்து எப்படி வாசிக்கணுங்கிறதையும் தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னா உரா அர் உரா அற்குரு நோய் அப்படின்னு நம்ம வாசித்தா அது தப்பு. அதை வந்து தனித்த ஒரு ராவுக்கு அடுத்து உள்ள ஆவை வந்து தனி எழுத்தாக உச்சரிக்க கூடாது. உரார் உரார் குறுநோய் அப்படின்னு நம்ம வாசித்தாதான் அது அளபடை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. மொழி இறுதி செய்யுளிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு நல்ல படாபறை, நல்ல படாபறை அப்படின்னு வாசிக்கணும். அடுத்து இன்னிசை அளபடை. செய்யுளில் வந்து அந்த ஓசை குறையாமல் இருக்கும். நம்ம வந்து இனிய சந்தம் இனிய ஓசைக்காக வந்து அந்த எழுத்தை போடுவோம். அது வந்து இன்னிசை அளபடை. இங்கே பாருங்க, கெடுப்பதும் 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 கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை அப்படிங்கிற திருக்குறள் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு. சொல்லிசை அளபடை. செய்யுள்ள வந்து ஒரு சொல் வந்து ஒரு பெயர் சொல் வந்து ஒரு பொருளுக்காக இன்னொரு விதத்தில் மாறும். அதை உங்களுக்கு செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. உரநசை உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளேன் அப்படிங்கிறது வந்து திருக்குறள். இதில் வந்து நசை அப்படின்னா நம்ம சங்க இலக்கியமே சொல்லுது தலைவனை பற்றி, நசை பெரிதும் உடையர் நல்கலும் உடையரே அப்படின்னு சொல்லுது. நசைனா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். நசை என்னும் சொல்லுக்கு விருப்பம் என்று பொருள். விரும்பி என்னும் பொருளை தருவதற்காக நசை என்னும் பெயர் சொல் எச்ச சொல்லாக நசை ஈ என திரிந்து அளபெடுத்துள்ளது. நசை ஈ அப்படிங்கிற விரும்பி அப்படிங்கிற பொருளை தர்றதுக்காக தான் இங்கே நசை அப்படிங்கிற இகரத்தை சேர்த்துருக்காங்க. அடுத்து ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன், இவ், ஈ, இல், இல் ஆகிய பத்து மெய்யெழுத்துக்களும் அஃகு என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுக்கும். அவ்வாறு அளபெடுப்பது ஒற்றளபடை. ஒற்றளபடை வந்து எந்தெந்த இடத்துலலாம் அளபெடுக்கும் அப்படின்னு நன்னூலார் சொல்லியிருக்காருன்னா, தனி குறிலின் இடையிலும் இறுதியிலும். தனி குறிலின் இடையிலும் இறுதியிலும் அப்படிங்கிறதுக்கு இடையில உள்ளதுக்கு மட்டும்தான் நான் சான்று கொடுத்துருக்கேன். முதல் சான்று வந்து எங்கிறைவன் அப்படின்னு இருக்குல்ல, அந்த எங்கிறைவன் அப்படிங்கிறதுல வந்து இங்கு வந்து இரட்டிச்சு வந்திருக்கு, அதுதான் அளபடை. தனிக்குறில், தனிக்குறில்னா என்னென்னா தனித்த ஒரு குறில் எழுத்து அப்படின்னு அர்த்தம். தனிக்குறில்னா தனித்த ஒரு குறில் எழுத்து அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து வந்து குறிலிணை அப்படின்னா இரு குறில்கள் இணைந்து வருவது. இரு குறில்கள் இணைந்து வந்தால் அதுக்கு பேர் குறிலிணை. அந்த குறிலிணையின் இடையிலும் இறுதியிலும் ஒற்று அளபெடுக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டாவது சான்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். குறிலிணைன்னா அந்த மடங் அப்படிங்கிறதுல மட அப்படிங்கிறது வந்து குறிலிணை. மடங்கலந்த மணனை களத்து விடங்கலந்தானை வேண்டு அப்படிங்கிறது ஒற்றளபடைக்கு சான்று. அடுத்து குற்றியலிகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம் குற்றியலிகரம். ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறுகி ஒலிக்கும் இகரம் வந்து குற்றியலிகரம். தொல்காப்பியத்திலேருந்து இந்த நூற்பா எடுத்திருக்கேன். என்னென்னா அந்த குற்றியலிகரத்துக்காக, அந்த புரிதலுக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த நூற்பாவை எடுத்திருக்கேன். யகரம் வருவழி இகரம் குறுகும் உகரக்கிளவி துவர தோன்றாது அப்படிங்கிற நூற்பா. இதோட விளக்கம் என்னென்னா அறுவகை குற்றியல் உகரமும், குற்றியல் உகரம் வந்து ஆறு வகைப்படும். அதை வந்து பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து அறுவகை குற்றியல் உகரம், குற்றியல் உகரத்தில் அறு ஆறு வகை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரு அந்த பாயிண்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அறுவகை குற்றியல் உகரமும் நிலைமொழியாக நிற்க வருமொழியில் அகரத்தை முதலாக உடைய சொல் வந்து புணரும். அந்த இடத்தில் நிலைமொழியாக உள்ள உகரம் முழுவதுமாக கெடும். அந்நிலையில் ஒரு இகரம் தோன்றும். அவ்விகரம் ஒரு மாத்திரை அளவினதாக ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவினதாய் குறுகி ஒலிக்கும். இதை வந்து சான்றோட உங்களுக்கு சொன்னேன்னா புரியும். நாடு ப்ளஸ் யாது அப்படிங்கிற சான்று இருக்குல்ல, அதில் வந்து நாடு நாடு அப்படிங்கிறத வந்து டூவை மட்டும் பிரித்தா இட்டு ப்ளஸ் ஊ அப்படின்னு வரும். அதில் உகர உகரக்கிளவி துவர தோன்றாதுன்னாங்கல்ல, அந்த உகரம் கெட்டு போயிடும். Not plus not plus யாதுன்னு இருக்கும். அப்போ வந்து அந்த இகரக்கிளவி தோன்றும், இகரம் குறுகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இகரம் வந்து இங்கே தோன்றும். Not plus E plus யாது அப்படின்னு இருக்கையில் அடுத்து சேர்த்து படிக்கையில் நாடியாது அப்படின்னு வந்துடும். அடுத்த ரெண்டாவது சான்றை பாருங்கள். கொக்கு ப்ளஸ் யாது அப்படின்னு இருக்கிறதுல கொக்கு ப்ளஸ் இக்கு ப்ளஸ் உ அப்படின்னு வரும். கொக்கு ப்ளஸ் கோ இக் ப்ளஸ் இக் ப்ளஸ் உ அப்படின்னு வரும். யாது இங்கே வந்து கொக்கு ப்ளஸ் அந்த உகரம் கெட்டு போயிடும்.
உகரம் கெட்டு போயிடும். அந்த இடத்துல வந்து இகரம் தோன்றும், கொக்கியாது அப்படின்னு வந்துடும். அடுத்து மியா அப்படிங்கிறத வந்து ஒரு அசை சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதில் உள்ள மீல வந்து இம் ப்ளஸ் இ அப்படின்னு பிரித்தோன்னா அந்த இகரம் இருக்குல்ல, அது வந்து குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இது சொற்கள் இடம்பெறும் போது தனக்குரிய மாத்திரை அளவிலேருந்து குறுகி ஒலிக்குமா. மியா அப்படிங்கிற சொல் வந்து சொற்றொடரில் வந்து வரும்போது தன்னோட மாத்திரை அளவுலேருந்து குறுகி ஒலிக்கும். இதுவும் ஒரு குற்றியல் உகரம், சாரி குற்றியல் இகரம் அப்படின்னு சொல் குற்றியல் உகரம் வக வகையை சேர்ந்தது. சான்று கேல் ப்ளஸ் மியா கேன்மியா, செல் ப்ளஸ் மியா சென்மியா. குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கத்தில் இல்லை, இலக்கியங்களில் மட்டும்தான் இருக்குது. குற்றியலிகரம் அப்படிங்கிற டாபிக் முடிஞ்சிருச்சு. அடுத்து குற்றியலுகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றியலுகரம். இக்கு இச்சு இட்டு இத்து எப்பு இற்று என்னும் வல்லின எழுத்துக்களோடு உகரம் கூடி நின்று ஒலிப்பது குற்றியலுகரம். அதை வந்து அழகாக அந்த சொல்லிடுவாங்க. இக்கு இச்சு இத்து இட்டு இரு இப்பு அப்படிங்கிறது வந்து உகரத்தோட கூடுனுச்சுன்னா என்னன்னு வரும், குசுடுதுபுரு அப்படின்னு வந்துடும். அந்த குசுடுதுபுரு ஆகிய ஆறு வல்லின உகரங்கள் சொல்லோட இறுதியில் வர்றப்ப, அதாவது சொல்லோட கடைசியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். அவ்வாறு குறுகிய ஒலிக்கிறது தான் வந்து குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றியல் உகரத்தோட வகைகள் அடுத்து. குற்றியல் உகரம் தனக்கு முன்னுள்ள எழுத்தை வச்சு அதை வந்து ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா நெடில் தொடர் குற்றியல் உகரம், ஆயுத தொடர் குற்றியல் உகரம், உயிர் தொடர் குற்றியல் உகரம், வன் தொடர் குற்றியல் உகரம், மென் தொடர் குற்றியல் உகரம், இடைத்தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நெடில் தொடர் குற்றியல் உகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியல் உகரம் நெடில் தொடர் குற்றியல் உகரம். அதாவது அந்த வார்த்தையில் வந்து ரெண்டே எழுத்து தான் இருக்கும். இவ்வகை குற்றியல் உகரம் ஈரெழுத்து, இப்போ தானே சொன்னேன், இவ்வகை குற்றியல் உகரம் ஈரெழுத்து சொற்களாகவே அமையும். அதாவது ரெண்டு ரெண்டு எழுத்தாக தான் அமையும். முதல் எழுத்து நெடிலாக இருக்கும், நெடில் எழுத்தாக இருக்கும். அடுத்து வந்து குற்றியல் உகர எழுத்தாக இருக்கும். சான்று வந்து காது, ஆறு, நாடு. அடுத்து ஆயுத தொடர் குற்றியல் உகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியல் உகரம் ஆயுத தொடர் குற்றியல் உகரம். சான்று எஃகு, அஃது.
உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். இதில் வந்து உங்களுக்கு சின்ன டவுட் வரலாம். என்னென்னா நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வந்து ரெண்டு எழுத்து இருந்துச்சு. மொதல் எழுத்து நெடில் எழுத்தாக இருந்துச்சு, ரெண்டாவது எழுத்து குற்றியலுகர எழுத்தாக இருந்துச்சு, கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஆயுத தொடரில் ஆயுத எழுத்து இருந்துச்சு, அதையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஈட்ராயல் எழுத்து, அதாவது கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து. ஃபஸ்ட்டு சான்று பாருங்களா, அரசுன்னு இருக்குல்ல, அதில் ர தான் ஈட்ராயல் எழுத்து. அதை வந்து பிரித்து பார்க்கணும். இர் ப்ளஸ் அ ர அப்படின்னு வருதா, அதில் வந்து அ வந்து கடைசியாக இருக்குல்ல, ராவுக்கு அடுத்து ஆவுக்கு அடுத்து அங்கே குற்றியலுகர எழுத்து இருக்குது, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி பாருங்கள், கயிறுலையும் அதே மாதிரி தான் இருக்கும். வரலாறை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா இல் ப்ளஸ் ஆ, இல் ப்ளஸ் ஆ, அதுவும் அகரம் ஆகாரம், ஆகாரத்தில் வருதுல்ல, அதுவும் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய் எழுத்துக்கள்லாம் என்னென்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று ஆகிய ஆறு எழுத்துக்களை தொடர்ந்து வரும் தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வந்து வன்தொடர் குற்றியலுகரம். சான்று வந்து பாக்கு, பாட்டு, பற்று. மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பந்து, கன்று, பண்பு, மஞ்சு. இந்து, இன்னு, இன்னு, இஞ்சு ஆகிய நாலு எழுத்துக்களுமே வந்து மென், அதாவது மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வந்துள்ள குற்றியலுகர எழுத்துங்கிறதால மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு எய்து, சால்பு, மூழ்கு. சு, டு, ரு இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சார்பெழுத்திலே நால் வகை குறுக்கம் மட்டும் பார்க்கல, அது அடுத்த வீடியோவாக வரும். Thank you.